வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் அரைச்சி விட்ட palakottai kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, சாப்பாடு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக பலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதோட மேல் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு மேல் தோல் நல்லா உறிஞ்சு வந்துடும். இது வந்து பலாப்பழத்துலேருந்து நம்ம இந்த கொட்டையை எடுத்த பிறகு ஒரு ரெண்டு நாள் நம்ம லேசாக காய வச்ச பிறகு, வெயில் இல்லைங்க, நிழல்லையே ஃபேன் காற்றுலேயே காய வைக்கும் போது இந்த தோல் வந்து அந்த ஈரப்பதமெல்லாம் போய் காஞ்சி வந்துடுங்க. அப்போ நம்ம சுலபமாக இந்த மாதிரி உரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு சமயம் வந்து தோல் உரிக்க முடியலன்னா கத்தி வச்சு தாங்க நம்ம சுரண்டி எடுக்கணும். இருங்க, அந்த மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இது வந்து நல்லா காஞ்சிருக்கிறதுனால மேல் தோல் வந்து சுலபமாக எடுக்க முடியுதுங்க. அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். சில கொட்டைகள் வந்துங்க நம்மளுக்கு இந்த மாதிரி இறுக்கமாக இருக்கும், தோல் உரிய வராது. அப்போ நம்ம இந்த மாதிரி கத்தியில் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். லேசாக இந்த மாதிரி சீவி எடுக்கும்போது உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு சுலபமாக வந்துடும். பாருங்கள், இது வந்து நல்லா கத்தியில் நான் சுரண்டி எடுத்துட்டேங்க தோலை. இதையும் ரெண்டாக நறுக்கிக்கலாம். இதே மாதிரி எல்லா கொட்டையினுடைய தோலை உரிச்சிட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மசாலா பொருள் வதக்கிறதுக்குங்க ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. இது கூட நாலஞ்சு கிராம்பு, சிறுதுண்டு கல்பாசி, மூணு ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, சின்னதாக ஒரு பிரியாணி இலை இதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்குறது கூடவே பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக பெரிய துண்டளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க, இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதெல்லாம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி ஓரளவுக்கு செவந்து வந்துருச்சுங்க. இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே கலந்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கரம் மசாலா தூள் கடைசியாக விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டினா நம்ம வதக்கும் போது சேர்த்துருக்கிற ஸ்பைசஸோட மணமே சரியாக இருக்கும். நான் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுதுன்னு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இந்த பொடியை சேர்த்து லேசாக வதக்கி விட்டுட்டு இறக்கி வச்சு சூடாறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ வதக்கி வச்ச மசாலா பொருள் எல்லாமே சூடாறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்புக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, இது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து. கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட அரைச்ச மசாலா விழுதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டா போதுங்க. ஏன்னா எல்லாம் வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட பலாக்கொட்டை எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசின தண்ணி ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துருக்கேங்க. இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேங்க. மூடி போட்டுங்க. ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ குக்கரில் ரெண்டு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். இப்போ குழம்பு தயாராகிடுச்சு. பலாக்கொட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. பலாக்கொட்டை நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அதிகமாக விசில் வச்சா பலாக்கொட்டை வந்து குழஞ்சி போயிருங்க. ரெண்டு விசில் சரியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே ஓப்பன் செய்துட்டு வேக வச்சாலே போதுங்க. நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. அஞ்சு மாதிரி வெந்துருச்சு. இப்போ குழம்பு தயாராகிடுச்சுங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் அரைச்சி விட்ட palakottai kuzhambu செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.